கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, விசுவாசிக்கிறவர் நல்லவர். ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு. பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார். பவுலின் விசுவாச தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து நல்லவராக, வல்லவராக, போதுமானவராக, ஞானத்தின் ஊற்றாக, ஐஸ்வர்ய சம்பந்தராக அவர் காணப்பட்டார் என்று பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் விசுவாசிக்கிறவர் அண்ட சராசரங்களை படைத்த அற்புத வல்லமை உடையவர் என்ற விசுவாசத்தோடு நாம் அவரிடம் கிட்டி சேர்வோம். வேதத்தில் நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்ட இயேசு இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லையே என்று புகழ்ந்தார். அதே போல கானானிய ஸ்திரீயை பார்த்து, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது என்று அவளை புகழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் விசுவாசத்தை குறித்து பாராட்டிய இந்த இரண்டு பேரை குறித்தும் நாம் பார்க்கிறோம். நமது விசுவாசம் எப்படி காணப்படுகிறது? நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று நம்பிக்கையோடு சொன்ன பவுலை போல நாம் காணப்படுகிறோமா? ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமான காரியம் நாம் அவரை முழு மனதாக விசுவாசிக்க வேண்டும் என்பதுதான். நாம் விசுவாசியா இல்லாமல் நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்வது கூடாத காரியம் என்பதை வேதம் சொல்கிறது. ஒரு முறை விக்டோரியா மகாராணி இங்கிலாந்து தேசத்தை ஆளும்போது ஒரு ஏழை பெண்மணி தனிமையில் சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தாராம். உறவுகள் யாருமற்ற நிலையில் அயலகத்தாருக்கு இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் சொல்லி மகிழ்ச்சியோடு காணப்பட்டார் அந்த மூதாட்டி. ஒரு முறை விக்டோரியா மகாராணி அந்த பாட்டியின் வீட்டிற்கு வந்து அவரோடு பேசிவிட்டு சென்றார். அப்பொழுது பக்கத்து வீடு இருக்கிற பெண்கள் எல்லாரும் அந்த மூதாட்டியை பார்க்க வந்தனர். வரும்போது எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பேசும் அந்த மூதாட்டி இன்றைக்கு மகாராணியைத்தான் உயர்த்தி பேச போகிறார் என்று தங்களுக்குள்ள ஒரு சேலஞ்ச் செய்து கொண்டார்களாம். ஒரு பெண்மணி, உங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களே முக்கியமானவர்கள் யார் என்று கேட்டாராம். மூதாட்டி சிரித்து கொண்டே, இதில் என்ன சந்தேகம், மகாராணி தான் என் வீட்டிற்கு வந்த பெரிய விருந்தினர் என்று சொன்னாளாம். உடனே அந்த பெண்மணிகள், எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை தானே உயர்த்தி பேசுவீர்கள், இன்றைக்கு மகாராணியை உயர்த்தி பேசுகிறீர்களே, இயேசு கிறிஸ்துவின் மேலிருந்த விசுவாசம் உங்களுக்கு குறைந்து விட்டதா என்று கேட்டாராம். உடனே அந்த வயதான பெண், மகாராணி விருந்தினர் மட்டும்தான். அவர் என் வீட்டிற்கு வந்தார், வீட்டை விட்டு போய்விட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. எனது தகப்பனாய் என்னோடு கூட இருக்கிறார். என்னை அவர் விட்டு விலகுவதும் இல்லை, என்னை தனிமையில் விடுவதும் இல்லை. நான் மரித்தாலும் அவரோடு நித்திய நித்தியமாய் வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னாளாம். அவளது விசுவாசத்தை கண்ட அந்த பக்கத்து வீட்டு பெண்கள் வாயடைத்து போனார்கள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட விசுவாசம் நம்மிடத்தில் உண்டா? நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று எனக்கு தெரியும் என்று உறுதியாய் சொல்லுகிறவர்களாய் நாம் இருக்கிறோமா? நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது அவர் என்னோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்கு அவசியம் தேவை. அவர் என்னை கைவிடாமல் எப்பொழுதும் நடத்துவார் என்ற முழு நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். விசுவாசத்தோடு நாம் இருக்கும்போதுதான் நித்திய நித்தியமாய் அவரோடு நாம் வாழ்ந்திருப்போம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், ஆனால் நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே விசுவாசத்தோடு உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் நமக்குள் இருக்கிற தேவன், நாம் விசுவாசிக்கிற தேவர் இன்னார் என்று அறிந்து நாம் செயல்படுவோம், உலகத்தை ஜெயிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உலகத்தை ஜெயிக்கும் விசுவாசத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுங்க இயேசப்பா. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று பவுல் விசுவாசத்தோடு சொன்னது போல நாங்களும் கர்த்தாவே விசுவாசத்தில் உறுதியாய் ஆண்டவரே அசையாமல் இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.